வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு முதல் பருவம் அறிவியல் முதல் பாடம் உடல் உறுப்புகள் இந்த பாடத்திற்கான புத்தக பயிற்சி வினாக்களை தான் பார்க்க போகிறோம். முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கேள்வி, மனித உணவு பாதையின் நீளம் என்ன? மனித உணவு பாதையின் நீளம் என்னன்னா ஒன்பது முதல் ஆறு மீட்டர். ஈ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆன்சர். ஒன்பது முதல் ஆறு மீட்டர் என்பது தான் மனித உணவு பாதையின் நீளம். இரண்டாவது கேள்வி, சுவாசத்துடன் தொடர்புடைய உறுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. சிறுநீரகம், நுரையீரல்கள், இதயம், மூளைன்னு நான்கு இருக்குது. இதில் நம்ம சுவாசிப்பதற்கு தொடர்புடைய உறுப்பு எதுன்னா நுரையீரல்கள். சுவாசத்துடன் தொடர்புடைய உறுப்பு நுரையீரல்கள். மூன்றாவது கேள்வி, நமது உடலில் எத்தனை சிறுநீரகங்கள் உள்ளன? மாணவர்களே, நம்ம உடலில் எத்தனை சிறுநீரகங்கள் இருக்குது? இரண்டு. சரிங்களா, பதில் இரண்டு. அடுத்ததாக நான்காவது கேள்வி, மூளையின் செயல்பாட்டு அலகு. மூளையினுடைய செயல்பாட்டு அலகு என்னன்னா நியூரான். மூளையின் செயல்பாட்டு அலகு வந்து நியூரான். அடுத்ததாக ஐந்தாவது கேள்வி, இரத்தத்தை உந்தி தள்ளுவது எது? இரத்தத்தை உந்தி தள்ளுவது எதுனா இதயம் மாணவர்களே. ஐந்தாவது கேள்விக்கான பதில் இதயம். அடுத்ததாக கோடிட்ட இடத்தை நிரப்புக சொல்லியிருக்காங்க. முதல் கேள்வி, உறுப்புகளின் தொகுதிகள் டேஷ் மண்டலத்தை உருவாக்குகின்றன. இதற்கான பதில் உறுப்பு. உறுப்புகளின் தொகுதிகள் உறுப்பு மண்டலத்தை உருவாக்குகின்றன. இரண்டாவது கேள்வி, உடல் கழிவுகளை வெளியேற்றும் செயல் டேஷ் எனப்படும். இதற்கான பதில் கழிவு நீக்கம். சரிங்களா மாணவர்களே? அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, மனித இதயத்தில் உள்ள அறைகளின் எண்ணிக்கை. மனிதன் இதயத்தில் எத்தனை அறைகள் இருக்குன்னா நான்கு அறைகள். சரிங்களா? நான்காவது கேள்வி, சிறுநீரகத்தின் செயல் அலகு. ஏற்கனவே நம்ம சரியான விடையில மூளையினுடைய செயல் அளவு வந்து நியூரான்கள்னு படித்தோம். இங்கே சிறுநீரகத்தினுடைய செயல் அலகு கொடுத்துருக்காங்க. பதில் நெஃப்ரான். சிறுநீரகங்களின் செயல் அலகு நெஃப்ரான். ஐந்தாவது கேள்வி, மனித நரம்பு மண்டலம் டேஷ் பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மொத்தம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மனித நரம்பு மண்டலம் ரெண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக சரியா தவறா என கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கேள்வி, இரத்த ஓட்ட மண்டலம் இதயம், இரத்தம் மற்றும் இரத்த குழாய்களை உள்ளடக்கியதுன்னு சொல்லியிருக்காங்க. இரத்த ஓட்ட மண்டலத்தில் இதயம், இரத்தம், இரத்த குழாய்கள் உள்ளடங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய பதில் சரி. இரண்டாவது கேள்வி, இரத்தத்தின் முக்கிய பணி ஊட்டச்சத்து, ஆக்சிஜன், கழிவுப் பொருள்கள் மற்றும் ஹார்மோன்களை கடத்துவதாகவும் சொல்லியிருக்காங்க. இரத்தத்தினுடைய முக்கியமான பணி ஆமாம், ஊட்டச்சத்து, ஆக்சிஜன், கழிவுப் பொருட்கள், ஹார்மோன்கள் இதெல்லாம் கடத்துவது தான். அதனால் இதனுடைய பதில் சரி. அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, மூளை மார்பெலும்புகளால் மூடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. மூளை வந்து மண்டை ஓடால் தான் மூடியிருக்காங்க, அதனால் இது தவறு. நான்காவது கேள்வி, சிறுநீரகங்களின் செயல் அலகு நியூரான்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. சிறுநீரகத்தினுடைய செயலலகு நெஃப்ரான், அதனால் தவறுன்னு போட்டுக்கோங்க மாணவர்களே. அடுத்ததாக பொருந்தாத ஒன்றை வட்டமிடுகன்னு சொல்லியிருக்காங்க. நாலு கொடுத்துருக்காங்க. அந்த நாலுல ஒன்றே ஒன்று வித்தியாசமாக இருக்கும், அது கண்டுபிடிச்சி நாம் வட்டம் போடலாம். முதல்ல வாய், வாய்க்குழி, தொண்டை, நுரையீரல்னு இருக்குது. இதில் வித்தியாசமாக இருக்கிறது நுரையீரல் தான். ஏன்னா அது வந்து உடல் உள்ளுறுப்பாக உள்ளே இருக்குது. இந்த வாய், வாய்க்குழி, தொண்டை எல்லாமே வாய்ப்பகுதியில் இருக்குது, சரிங்களா? அதனால் இது வித்தியாசமாக இருக்கிறது நுரையீரல். அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, நாசி, நாசிக்குழி, தொண்டை, வயிறு. நாசி, நாசிக்குழி, தொண்டையெல்லாம் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கு. வயிறு மட்டும் வேறு இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால வயிறை வட்டம் போட்டுடலாம். அடுத்ததாக வாய், உணவுக்குழல், வயிறு, சிறுநீரகம்னு இருக்குது. வாய், உணவுக்குழல், வயிறு, சிறுநீரகம். வாய் வழியாக சாப்பிட்றோம், அது உணவு குழல் வழியாக உள்ளே போ உள்ளே போய் வயிற்று பகுதியை அடையுது. அதனால் சிறுநீரகம் மட்டும் வேறுபட்டிருக்கு, நாம் அதுக்கு வட்டம் போட்டுடலாம். அடுத்ததாக சுவைத்தல், கேட்டல், சிந்தித்தல், நுகர்தல்னு இருக்குது. சுவைத்தல் வந்து வாய் வழியாகவும், கேட்கிறது காது வழியாகவும், சுவாசித்தல் அந்த நுகர்தல் வந்து மூக்கு வழியாகவும் நடைபெறுது. இதெல்லாமே வெளியுறுப்பு. ஆனால் சிந்தித்தல் அப்படிங்கிறது உள்ளுறுப்பான மூளை வழியாக நடைபெறுது. அதனால் இங்கே வித்தியாசமாக இருக்கிறது சிந்தித்தல் தான். ஸோ அதுக்கு நம்ம வட்டம் போட்டுடலாம். அடுத்ததாக பெருமூளை, சிறுமூளை, முகுளம், நெஃப்ரான்னு இருக்குது. பெருமூளை, சிறுமூளை, முகுளம் எல்லாமே மூளையில் இருக்கக்கூடிய பகுதிகள். நெஃப்ரான் வந்து சிறுநீரகத்தினுடைய செயல் அலகு. ஸோ அதனால் நெஃப்ரானுக்கு வட்டம் போட்டுடலாம். அடுத்ததாக நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது பொறுத்துக. லெஃப்ட் சைடாக செரிமான மண்டலம், சுவாச மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், நரம்பு மண்டலம்னு இருக்குது. நாம் இதனுடைய சரியான பதிலை பொருத்திடலாம். முதல்ல செரிமான மண்டலம். செரிமான மண்டலத்தினுடைய சம்மந்தப்பட்ட ஒன்று என்னென்னா உணவு குழல். ஸோ செரிமான மண்டம் மண்டலமும் உணவு குழலுக்கும் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்ததாக சுவாச மண்டலம். சுவாச மண்டலத்தினுடைய தொடர்பு வந்து நுரையீரல், சரிங்களா? அடுத்தது இரத்த ஓட்ட மண்டலம். உடம்பு பூரா இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உந்தாக இருக்கிறது இதயம்தான். ஸோ இதயத்தை மேட்ச் பண்ணிடலாம். அடுத்ததாக கழிவு நீக்க மண்டலம். இது வந்து சிறுநீரகம் தான். கழிவு நீக்க மண்டலம் சிறுநீரகம். அடுத்ததாக நரம்பு மண்டலம்ங்கிறது மூளை. நரம்பு மண்டலம் மூளை, சரிங்களா? செரிமான மண்டலம் உணவு குழல், சுவாச மண்டலம் நுரையீரல், இரத்த ஓட்ட மண்டலம் இதயம், கழிவு நீக்க மண்டலம் சிறுநீரகம், நரம்பு மண்டலம் மூளை. சரிங்களா? அடுத்ததாக சுருக்கமான விடையளி சொல்லியிருக்காங்க. முதல் கேள்வி, நமது வாயில் உள்ள செரிமான சுரப்பிகளை கூறுக. நமது வாயில் இருக்கக்கூடிய செரிமான சுரப்பிகள் என்னன்னு இப்போ நம்ம பதில் எழுதிடலாம். நமது வாயில் உள்ள செரிமான சுரப்பி உமிழ்நீர் சுரப்பியாகும். மூன்று இணை உமிழ்நீர் சுரப்பிகளான மேலண்ண சுரப்பி, நாவடி சுரப்பி மற்றும் கீழ்த்தாடை சுரப்பி போன்றவை வாயில் உள்ளன. சரிங்களா மாணவர்களே? அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, சுவாசித்தல் என்றால் என்ன? இதற்கான பதில், உடலில் உள்ள திசுக்களுக்கு ஆக்சிஜனை வழங்கி அத்திசுக்களிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை சுவாச மண்டலமானது வெளியேற்றுகிறது. இதுவே சுவாசித்தல் எனப்படும். இதுதான் சுவாசித்தலுடைய விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, பெரிகார்டியல் திரவத்தின் பணி என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த திரவத்தினுடைய பணி என்னன்னா, பெரிகார்டியல் திரவம் இரத்தத்தை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறது. ஏதாவது ஷாக் ஷாக்கான நியூஸோ ஏதோ ஷாக்கிங் நடந்துச்சுன்னா இந்த பெரிகார்டியல் திரவம் தான் நம்மளை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நான்காவது கேள்வி, இதய அறைகளின் பெயர்களை கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. இதயம் நான்கு அறைகளை கொண்டுள்ளது. இதயத்தின் மேலறைகள் இரண்டும் ஆரிக்கிள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தடித்த இரண்டு கீழறைகளும் வென்ட்ரிக்கிள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சரிங்களா மாணவர்களே? அடுத்ததாக ஐந்தாவது கேள்வி, கழிவு நீக்க உறுப்புகளை வரிசைப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. கழிவு நீக்கக்கூடிய உறுப்பாக சிறுநீரகம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சிறுநீரகத்தில் எந்தெந்த பகுதி எப்படி கழிவு நீரை வந்து வரிசையாக வெளியேற்றுதுன்னு நம்ம வரிசைப்படுத்திடலாம். அவங்க கொடுத்துருக்காங்க சிறுநீர் பை, சிறுநீர் குழாய், சிறுநீரகம், சிறுநீர் புறவெளின்னு கொடுத்துருக்காங்க. மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதை நாம் வரிசைப்படுத்திடலாம். முதல்ல சிறுநீரகம், அடுத்ததாக சிறுநீர் குழாய், அடுத்ததாக சிறுநீர் பை, அடுத்ததாகத்தான் சிறுநீர் புறவெளி. சரிங்களா? அடுத்ததாக ஆறாவது கேள்வி, தானியங்கு நரம்பு மண்டலத்தின் இரு பணிகள் யாவை? தானியங்கு நரம்பு மண்டலத்தோட இரு பெரிய பணிகள் என்னன்னா, தானியங்கு நரம்பு மண்டலம் உடலில் உள் உறுப்புகளின் நரம்புகளை கட்டுப்படுத்துகிறது. இதய துடிப்பு, சுவாசித்தல், செரிமானம், கழிவு நீக்கம் போன்ற உடலியல் செயல்களை ஒழுங்குபடுத்துகிறது. இதுதான் அதனுடைய முக்கியமான இரண்டு பணி. அடுத்ததாக இரத்தத்தின் பணிகள் யாவைன்னு பார்க்கலாம். இரத்தம் என்னென்ன வேலை செய்யுதுன்னா, இரத்தம் சத்துக்கள், ஆக்சிஜன், கழிவுகள் மற்றும் ஹார்மோன்களை கடத்துகின்றன. ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சத்து, ஆக்சிஜன், கழிவாக இருந்தாலும் சரி, அது ஹார்மோனாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டுட்டு போகிறது எதுனா ரத்தம் தான். இரத்தம் உடலில் நீரின் அளவையும் உடல் வெப்பநிலையையும் ஒழுங்குபடுத்துகிறது. மாணவர்களே, அடுத்ததாக விரிவாக விடையளியில் நான்கு கேள்விகள் கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி, செரிமான மண்டலத்தின் பணிகள் யாவை?
இதனில் ஒரு ஐந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்க மாணவர்களே, இது உங்கள் நோட்டில் எழுதிக்கிட்டு நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் படித்து காட்டினா ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடும். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் உங்கள் நோட்டில் எழுதிட்டு படிச்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, இரத்த ஓட்ட மண்டலத்தின் முக்கிய பாகங்களை விளக்குக. இரத்த ஓட்ட மண்டலத்தில் இருக்கக்கூடிய இதயம், இரத்தம், இரத்த நாணங்களை பற்றி நாம் எழுதணும். நீங்கள் இதை உங்கள் புத்தகத்தில் குறிச்சிக்கிட்டு இதற்கான விடைகளை உங்கள் நோட்டில் பதிவு பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, மனித மூளையின் முக்கிய மூன்று பாகங்களை விளக்குகன்னு சொல்லியிருக்காங்க. மூளையில் இருக்கக்கூடிய மூன்று பாகங்களான முன்மூளை, நடுமூளை, பின்மூளை, இது உங்கள் புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் இந்த பக்கத்தில் குறிச்சிக்கிட்டு உங்கள் நோட்டில் எழுதிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்ததாக நான்காவது கேள்வி, கீழே உள்ள படத்தில் பாகங்களை குறிக்கவும் இருக்குது. கீழே நம்மளுக்கு ஒரு மூளையினுடைய படத்தை வரைஞ்சிருக்காங்க. நாம் நம்ம புத்தகத்தில் மூளையினுடைய பாகங்களை படிச்சிருக்கோம். சிறுமூளை, தண்டுவடம், பெருமூளை, தலாமஸ், ஹைப்போதலாமஸ், மூளைத்தண்டு, முகுளம், பான்ஸ் இவைகள்லாம் எங்கே இருக்குன்னு இந்த படத்தை பார்த்து நாம் கொடுத்துருக்கிற பயிற்சியை செய்திடலாம் மாணவர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you students.